சார், தமிழ்நாட்டுல பெரிய கட்சிகள்ல ஒரு கட்சி ஏடிஎம்கே. ஏன் அந்த கட்சி கூட யாரும் கூட்டணி எடுக்க மாட்டாங்க?
ஏடிஎம்கே நாளா உடஞ்சி போச்சுங்க. நீங்க ரெட்டை இலை வச்சுக்கிட்டு இருக்காங்கிறதுனால தான் பழனிசாமி வந்து நீங்க ஏடிஎம்கே சொல்றீங்க. அந்த ரெட்டை இலையுடைய மான மரியாதை அத்தனையும் கெடுத்துக்கிட்டார் அவரு. ஒரு காலத்துல ரெட்டை இலை சின்னம் கிடைச்சிருச்சுன்னா வெற்றின்னு அர்த்தங்க. என்னை யாருன்னு யாருக்கும் தெரியாது. எனக்கு ரெட்டை இலை கொடுத்து நிக்க வச்சா நான் ஜெயிச்சிருவேன். அதுதான் இன்னைக்கு இருந்த நிலைமை. கலைஞரால எம்ஜிஆர் இருக்கிறவர்களும் அந்த இரட்டை இலை சின்னத்தை ஜெயிக்க முடியலையா அவரால்? அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து வச்சாருங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு? 12 இடத்துல டெபாசிட் போகுது. இரட்டை இலை டெபாசிட் போற அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்தன புண்ணியம் வந்து பழனிசாமி தான். கடைசி தேர்தலில் நிக்காமே விட்டார், எலெக்ஷன்ல நிக்காம விட்டார். அப்புறம் எதுக்கு அந்த அரசியல் கட்சி தோத்து போட்டு நிக்க புறக்கணிக்கிறவங்கிறார்.
அப்ப எடப்பாடிக்கு கட்சி நடத்துற ஆளுமை இல்லையா?
ஆளுமை இருந்தாக்கா ஏன் எலெக்ஷன் விட்டு ஓடுறாரு? உனக்காச்சும் எனக்காச்சுன்னு போய் நிக்கணும். என்னைக்காவது கலைஞர் வந்து தேர்தலை புறக்கணிச்சிருக்காரு, திமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்காரு யாரு?
ஆனா இப்ப எதிர்கட்சி தலைவர் அவர் இருக்கார்ல சார், எடப்பாடி.
அதை கடைசியா விழுந்த ஓட்டை வச்சுக்கிட்டு தான் இருக்காரு.
அப்ப பன்னீர்செல்வம் இருந்தா அது பண்ண முடியுமா?
பன்னீர்செல்வம் அதை விட மோசம்னு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஆளுக்கு 3 தடவைக்கு மேல சான்ஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க. 3 தடவை கூப்பிட்டு குப்பையில போட்டு போன ஆளு எப்படி நீங்க என்ன எப்படி கொண்டு வருவீங்க? Proved failure.
அப்ப ஏடிஎம்கே மீட்டுட்டு வரணும்னா என்னதான் முடிவு இருக்கு?
இவங்கெல்லாம் ஒன்னா சேரணும்.
எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம்
இந்த 4 பேரும் ஒன்னா சேரணும். என்னுடைய சாய்ஸ் வந்து சசிகலா. சசிகலா ஒரு பெண்.
அது சான்ஸ் இருக்கா?
அவங்கள ஏத்துக்கிட்டு அவங்கள வந்து இந்த 4 பேரும் ஒன்னா சேர்ந்து நின்னாங்கன்னா அவங்க வந்து ஒரு அது பாஜக அனுமதிக்காது. ஏன்னா சசிகலா தலைமையில வந்தாக்கா அதிமுக வந்து பலப்பட்டு விடும். பலப்பட்டுடுச்சுன்னா நம்ம அவங்க கையில் அவங்க இருக்க மாட்டாங்க. தன்னுடைய பிடியில இருக்கிற ஒரு ஆள்னாக்கா அது பழனிசாமி மாதிரி ஒரு சிறந்த அடிமை இருந்தா தான் முடியும். அதுதான் காரணம். பழனிசாமி கிழிச்ச போட்ட தாண்டது இல்லைங்களா? நீங்க சொல்ற டங்ஸ்டன் பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தது அவங்க தான். எல்லா கட்சியும் எதிர்கட்சிகள்லாம் எது இது வாக் அவுட் பண்ணிட்டாங்க. வெளிநடப்பு செஞ்சுட்ட போது இந்த மசோதாவை கொண்டு வந்து இவருடைய ஒரே எம்பி மாத்திரம் அங்கே உட்காந்துக்கிட்டு அதை ஆதரிச்சு பேசினாரு, டங்ஸ்டன் இதை கொண்டு வாங்கன்னு. அதை வந்து டிஜிட்டல் மீடியாவில் யூடியூப்ல போட்டு கிடுகிடுன்னு கிழிச்சாங்க. இப்படி சொல்லிவிட்டு எப்படியா பேசுறாங்க. அப்புறம் தான் திமுக தெரிஞ்சு இந்த மாதிரி இவங்க தான் கொண்டுக்கிறதுக்கு ஆதரவே தெரிஞ்சது இப்போ அதிமுக தாங்கிறது தெரியும். பழனிசாமி அது ஒன்று வீரவாசனம் பேசிக்கிட்டு இருந்து அந்த வீடியோ காட்டணும்னு ஆடிவிட்டார். இன்னைக்கு கண்ட கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நான் அப்படி பேசுறேன் இப்படி பேசுறேங்கிறாங்க. அது மாதிரி அவங்க சொன்னதுக்கெல்லாம் ஆமா போட்ட ஆளுங்க. நீட் தேர்வா கொண்டா அவங்க உத்தரப்பிரதேசத்துல கூட கொண்டு வரல, இவரு கொண்டு வந்து தரு.
4 வழி பாதை வந்து விவசாய நிலத்துல போடணுமா? நான் போடுறேங்க, தாங்க கொண்டாங்க. இவர் தான் முதல் ஆள், சொன்னதெல்லாம் செஞ்சார். அப்புறம் என்னது பெரிய எதிர்கட்சி தலைவர்? அமலாக்கத்துறை கையில இருக்கிறவர்கள் அவங்களால ஏத்து ஏத்து பேச முடியாது. அது விஜய்க்கும் பொருந்தும், பழனிசாமிக்கும் பொருந்தும்.
சார் ஓகே, அப்போ ஏடிஎம்கேயோட எதிர்காலம் எப்படி தான் போகும்?
நிகழ்காலமே இல்லைங்க, அப்புறம் எதிர்காலம் எங்கெங்க இருக்கு? 4 பேர் ஒன்னா சேர்ந்தாலும் அந்த கட்சியை ரிவைவ் பண்ண முடியாது.
அவங்க நாலு பேரும் இப்போ கூட்டிட்டாங்க அப்படின்னா அந்த கட்சி மீண்டுருமா?
ஒரு அளவுக்கு அது வரும், ஒரு அளவுக்கு அது. இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் 4 பேரும் அதை சிந்திக்கணும். அழகா ஒரு தங்க தாம்பாளத்துல வைரங்கள் பதிச்ச ஒரு தங்க தாம்பாளத்துல பழங்களை வச்சு உங்ககிட்ட கொடுத்தாங்க அதிமுக. ஒடிச்சு நொறுக்கிவிட்டீங்க.
சார் இப்போ விஜய் வந்து எம்ஜிஆரோட வழியை பின்பற்றுறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எம்ஜிஆர் வழியில் எந்த வழியில போறாரு?
அரசியல்
என்ன எம்ஜிஆர் என்ன வழியில போனார்ல முதல்ல அது தெரியல எனக்கு.
ஒரே தேர்தலில் ஜெயிக்கிறேன்னு சொல்ற ஒரு விஷயம்.
எம்ஜிஆர் எப்பவுமே டெல்லியில் இருக்கும் காரில் உழுது கிடந்தாரு, அவ்வளவுதான் அவர் பண்ணாரு.
இல்ல டீட்டெயில்டா கொஞ்சம்
எனக்கு தெரியல எம்ஜிஆர் என்ன வழியில போனாருன்னு எம்ஜிஆருக்கே தெரியாத விஷயத்தை கேட்டீங்கன்னா நான் எப்படி சொல்றேன்?